ஹாய் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து பாருங்கள், நம்ம பீஃபு காய வச்சு ஃபாரினுக்கு அனுப்புகிறோம். இது வந்து ஒரே நாளில் காய வச்சு அனுப்புறது. இது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பீஃப் வந்து வெட்டி பீஸ் பண்ணி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு நம்ம ஒரு 1 ஹவர் தாங்க காய வைக்க போகிறோம். இதை 1 ஹவர் இப்போ இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து இதை வந்து ஃபாரினுக்கு அனுப்ப போகிறோம். மக்களே, இங்கே பாருங்கள், அடுப்பு வச்சு எண்ணெய் காய போகுது. அதாவது ரொம்ப எண்ணெய் காயக்கூடாது. இப்போ நம்ம இதை போட்டு எடுக்க போகிறோம். போடுமா, பிஸ்மில்லான்னு போடு. இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் ஃபுல்லாக அந்த கறியை போட்டு விட்டுருணுங்க. எண்ணெய் ஃபுல்லாக போட்டு விட்டா நல்லா சொத சொத சொதன்னு வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கி வந்தால் தான் அந்த கறி வந்து நல்லா ருசியாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா பொங்கி வரும், சரிங்களா? மக்களே, கறி வெந்ததுக்கு அப்புறம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதை ஏன் அடுப்பில் செய்கிறோன்னா அப்போ தாங்க நல்லா ருசியாக இருக்கும். இதை நம்ம வந்து இப்போது எடுத்து ஆற வச்சு பேக் பண்ணி இப்போ ஃபாரினுக்கு கொடுத்து அனுப்ப போகிறோம். இதை ரொம்ப நல்லா இருக்கும் மக்களே, அருமையாக இருக்கும். நம்ம கறி இப்போ காய வச்சாச்சு. இதை வந்து இப்போ பேக் பண்ணி ஃபாரினுக்கு அனுப்பிச்சி விடுவோம். கண்டிப்பாக புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.